ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சரை சென்ட்டில் தெற்கையும் கிழக்கையும் பார்த்த வாசலாக இருக்குது. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. மாடல் கிச்சன், சிம்னி எல்லாம் போட்டிருக்காங்க. சாமி ரூம் தனியாக இருக்குது. மூணு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நல்ல வீடாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரானைட் போட்டிருக்காங்க. அந்த ஏரியாவில் ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.